சங்க காலத்தில் ஒரு இளைஞன் திருமணம் செய்ய தகுதியானவனா என்பதை தீர்மானிக்க அவனுடைய வீரமே அடையாளம். அந்த வீரத்தை சோதிக்க ஊரில் நடத்தப்பட்ட நிகழ்வுதான் ஏறு தழுவுதல். காளை எப்படி இருந்தது? கலித்தொகை சொல்லும் காளை. மலை போன்ற தோற்றம், கூர்மையான கொம்புகள், மின்னல் போல வேகம், எவரும் நெருங்க முடியாத கோபம். இது ஒரு வீர காளை. வீரன் என்ன செய்ய வேண்டும்? ஆயுதம் எடுக்கக்கூடாது, காளையை காயப்படுத்தக்கூடாது, ஓடிவிடக்கூடாது. காளை ஓடும்போது அதன் கழுத்தை அல்லது திமிலை கட்டிப்பிடித்து நிலைநிறுத்த வேண்டும். அதுதான் தழுவுதல். ஏறு தழுவுதலில் வென்ற வீரன் ஊரால் போற்றப்படுவான், தலைவனாகுவான், பெண்ணின் கைப்பிடிக்க தகுதி பெறுவான். அந்த பெண்ணும் அவனை பார்த்து இவன் என்னை காக்க வல்லவன் என்று நம்புவாள். இது வீரம், பொறுப்பு, சமூக நம்பிக்கை. கலித்தொகையில் எங்குமே காளையை அடித்ததாக இல்லை, காயப்படுத்தியதாக இல்லை, காளை மீது வன்முறை இல்லை. மாறாக காளையின் பலத்தை மதித்து அதன் வேகத்தை எதிர்கொள்ளும் மனித துணிச்சல்தான் பேசப்படுகிறது. சங்ககால ஜல்லிக்கட்டு விளையாட்டு அல்ல, பொழுதுபோக்கு அல்ல. அது சமூகத் தேர்வு முறை. அது வீரத்தை அடையாளம் காணும் சடங்கு. அது நாட்டு மாடுகளை பாதுகாக்கும் வழி.